சிவன், பார்வதி, கணேஷா ஆகியோர் ஹிந்து மதத்தின் முக்கிய தெய்வங்களில் மூவராக கருதப்படுகின்றனர். சிவன் பரமசிவன் எனவும் தா த ஸ்ட்ரக்டியூன்வின் கடவுளாகவும் வணங்கப்படுகிறார். பார்வதி அவரது மனைவியும் சக்தியின் உருவகமாகவும் இருப்பவர். மேலும் கணேஷா சிவன் மற்றும் பார்வதி தம்பதியினரின் மகனாக அனைத்து தோரணங்களிலும் முதலில் வணங்கப்படுகிறார். சிவன் மகாதேவன் என போற்றப்பட்டவர். புராணங்களில் கோபமும் குருபாவமும் கொண்ட தெய்வமாக கருதப்படுகிறார். அவரது மூன்று கண்களும் கையில் வைத்திருக்கும் திரிசூலும் அவர் தனது அதிகாரம், தீர்மானம் மற்றும் ஆன்மீக வலிமையை குறிக்கின்றன. சிவன் யோகத்தின் ஆதியோகம் போதிப்பவர். அவர் வாழ்வின் தற்காலிக தன்மையை உணர்த்தி வாழ்க்கையின் நிலையற்ற தன்மையை சுட்டிக்காட்டுகிறார். பார்வதி சக்தியின் வடிவம், அன்பின், அழகின், தாய்மையின் உருவகமாக வணங்கப்படுகிறார். துர்கை, காளி போன்ற வீர அம்சங்களை எடுத்துக்காட்டும் பரமேஸ்வரி இலகுவான மற்றும் சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குகின்றார். பார்வதி தேவியின் அருள் அனைத்து வாழ்வுகளுக்கும் ஆன்மீக சமநிலையையும் பாதுகாப்பையும் வழங்குவதாக நம்பப்படுகிறது. கணேஷா விநாயகர் என போற்றப்பட்டவர் பிரபஞ்சத்தின் தலைமை சக்தி என கருதப்படுகிறார். அவர் முதன்மையாக அறிவு, விவேகம் மற்றும் துன்பம் நீக்கும் தெய்வமாக வணங்கப்படுகிறார். விநாயகர் துவக்கங்களின் கடவுளாக கருதப்படுகிறார். எந்த வேலைகளையும் செய்யும் முன் விநாயகரை வணங்குவது பெரும் மரபு. அதனால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். சிவன், பார்வதி மற்றும் கணேஷா மூவரும் வாழ்வின் மூன்று முக்கிய அம்சங்களான அழிவை, படைப்பை மற்றும் தடைநீக்கத்தை பிரதிபலிக்கின்றனர். சிவபார்வதி தம்பதிகளின் அருள் மனிதர்களுக்கு வாழ்க்கையில் அமைதி, சமநிலை மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை தருவதோடு விநாயகரின் அருள் நம் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளை அகட்டி வெற்றி மற்றும் செழிப்பை ஏற்படுத்துகிறது. சிவன், பார்வதி, கணேஷா ஆகியோர் ஹிந்து மதத்தின் முக்கிய தெய்வங்களில் மூவராக கருதப்படுகின்றனர். சிவன் பரமசிவன் எனவும் தா த ஸ்ட்ரக்டியூன்வின் கடவுளாகவும் வண.